இலக்கியா நல்லா யோசிச்சு வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட்டுருக்காங்க. எப்படியோ ஒரு வழியா நம்ம கௌதம வெளியே கொண்டு வந்துடுறாங்க. அந்த போலீஸ் இருந்துட்டு, சார் சார் என்னை மன்னிச்சிடுங்க சார், நான் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதமோட காலில் விழுந்து வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்குறாங்க. அதாவது பணத்துக்கு ஆசைப்பட்டு நான் இந்த மாதிரி பண்ணிட்டேன், என்னை வந்து பார்த்தீங்கன்னா மன்னிச்சு விட்டுருங்க, என் மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேஸ் கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் என்னோட வேலையும் போகும், அதுக்கப்புறம் என்னோட குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா நடு தெருவில் நிற்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த அதாவது அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு நம்ம கௌதமோட காலில் விழுந்து வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்டிருக்காங்க. அதுக்கு காரணமும் நம்ம இலக்கியா தான். ஏன்னா எங்கே போனாலும் சரி, யாரை கூட்டிகிட்டு வந்தாலும் சரி, உன்னால் வந்து பார்த்தீங்கன்னா கௌதமை வெளியே எடுக்கவே முடியாது, நான் எஃப்ஐஆர் போட்டது போட்டது தான், அது மட்டும் இல்லாமல் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலில் தள்ள போகிறேன், யார் நினைச்சாலும் உன் புருஷனை வெளியவே எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வந்து சொன்னாங்க இல்லையா. இந்த ஒரு டைமில் நம்ம இலக்கியா இருந்துக்கிட்டு இப்போ நீ வந்து பார்த்தீங்கன்னா தப்பிக்கணும் அப்படின்னா கௌதம் உன்னை விட்டா மட்டும்தான் உண்டு, அவர் விட சொன்னாதான் நான் வந்து பார்த்தீங்கன்னா விடுவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னதுக்கப்புறம் தான் இந்த இன்ஸ்பெக்டர் வந்துட்டு வேற வழியே இல்லாமல் நம்ம கௌதமோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு அந்த ஆதாரத்தை காட்டின உடனே இன்ஸ்பெக்டர் ஆடி போயிடுறாரு. அப்படியே அந்த சேர்ல இவ்வளோ நேரமாக கெத்தா உட்காந்துட்டு இருந்தார் இல்லையா, அந்த வீடியோ எவிடன்ஸை வந்து பார்த்ததுக்கு அப்புறமா இந்த இன்ஸ்பெக்டர் வந்துட்டு எந்திரிச்சு நின்றுக்கிட்டு என்னடா நடந்துச்சுங்க, எப்படா வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாக்குமூலம் வெளியே வந்துச்சு அப்படின்ற மாதிரி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன சார் ஒண்ணுமே புரியல, என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேக், அதாவது பிளாஷ்பேக்ல பாத்தீங்கன்னா, அதாவது இந்த தாக்ஷாயணி எஸ்எஸ்கேவோட ஒய்ஃப் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க எங்கிட்ட வசமா சிக்கிக்கிட்டாங்க, அவங்கள வச்சுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எவிடன்ஸே கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு பிளாஷ்பேக்கை வந்து பார்த்தீங்கன்னா போட்டு காட்டாங்க. அப்படியே அந்த இன்ஸ்பெக்டர் வந்துட்டு இப்போ ஆடி போயிட்டு இருக்காங்க, அதிர்ந்து போயிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த தாக்ஷாயணி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கால் பண்ணி, அதாவது நம்ம இலக்கியா தாக்ஷாயணியை வீடியோ கால் பண்ண சொல்லி இப்போ நார்மலாக பேசுகிற மாதிரி பேசணும், என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ்காரங்கெல்லாம் ஒத்துக்கிட்டாங்க அப்படின்ற வரைக்கும் எல்லாத்தையுமே நீ டீட்டெயில்டாக வந்து பார்த்தீங்கன்னா பேசணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி வீடியோ ரெக்கார்டை வந்து பார்த்தீங்கன்னா போட்டு இப்போ இந்த தாக்ஷாயணி கிட்ட கொடுத்துறாங்க. உயிருக்கு பயந்து இந்த தாக்ஷாயணி வந்துட்டு எஸ்எஸ்கேவோட வாக்குமூலத்தை எல்லாத்தையுமே வாங்கிட்டு இருக்காங்க. அதாவது அந்த போலீஸ்காரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 லட்சத்தை அந்த நாய்க்கு வந்து தூக்கி போட்டேன், அதுக்கப்புறம் அவன் வாதாட்டிகிட்டே இருக்கான், இனிமேல் உங்களோட வேலை வந்து, அதாவது உங்களோட இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட மாதிரி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா அவன் வச்சு வெளுத்து கட்ட போறான். 2 லட்சத்துக்கு எப்படின்னா ஒரு 10 லட்சத்தை கொடுத்தாருன்னா அப்படின்னா அந்த நாய் இன்னும் எவ்வளவு வாலாட்டிருப்பான் தெரியுமா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ஸ்பெக்டரை பத்தி கேவலமா வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்கான். இப்போ இந்த ஒரு வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா தெளிவா தெரிஞ்சு போச்சு இந்த எஸ்எஸ்கே எந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததா இலக்கியா இருந்துகிட்டு நீ இப்படி பண்ணா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை விடுவேன், என் புருஷன் உன்னை விட சொல்லணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இப்போ கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த இவங்க அதாவது இன்ஸ்பெக்டர் வந்து பார்த்தீங்கன்னா மன்னிச்சு விடணும். அதுதான் இப்போ கான்செப்ட். வேற வழியே இல்லாம அந்த இன்ஸ்பெக்டர் இருந்துட்டு நம்ம கௌதமோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கும்போது, யோ நீ என்னோட காலில் விழுறது கூட வந்து பார்த்தீங்கன்னா லாக்கியே கிடையாது. இதுக்கப்புறமா அந்த எஸ்எஸ்கே சொன்னா இல்லை வேற யாராச்சும் வந்து பார்த்தீங்கன்னா பணம் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் பண்ணிட்டு இருந்தா அப்படின்னா நான் உன்னை என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்ஸ்பெக்டரை வந்து பார்த்தீங்கன்னா வச்சு வெளுத்து கட்ட ஆரம்பிச்சிடறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம கௌதம் அந்த இன்ஸ்பெக்டர் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருவாரா? அதே மாதிரி இந்த எஸ்எஸ்கே பண்ண விஷயத்துக்கு நம்ம கௌதம் என்ன பதிலடி கொடுப்பாரு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.